நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.
இவன் கூட போராடி, இவன் கூட போராடி.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
உன் வீட்டுக்குள்ள பெட்ரூம் கீழே நீ படுக்க வச்சிருந்தாடி.
தெற்குல ஆட்டின சுத்தமான உருட்டு.
மூக்கு ஓகேவா? மூக்கு ஓகேவா?
அது ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக அதுல விஷமா கலந்து வச்சிருந்தேன்டா.
விஷமா. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, தேடு மனிதர் வாழும் அந்த தெய்வத்தின் கட்டளை யாரு, தெய்வத்தின் கட்டளை யாரு.
நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.
நிலை உயரும் போது பணிவு கொண்டால் வேர்வை உன்னை வணங்கும். அன்பு என்பது அண்ணாலே ஆடுவே. அடுத்தவன் கூட போராடி, அடுத்தவன் கூட போராடி, அது உண்மையாடி.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஏய் ஏய், யாரா நீ?
உண்மையை சொல்லி
எங்கேயாவது பேசிட்டு இருக்க? யாரா எந்த ஊர்ல? போடா. ஏய் எங்கேயா போடா.
படு.
இங்க வந்து சுடுகாட்டில் பேசிட்டு இருக்க? யாரா நீ?
ஐயா எனக்கு ஒரு கவலை, எனக்கு ஒரு நீ உட்காரு, உன் பாடு படு.
ஏய் என்னடா கவலை? ஏய்
நீ இன்ன வரைக்கும் டெக் பாடி மாதிரி படுத்து கிடந்த படு.
எங்கேயா? ஏய் உட்கார உட்கார உட்கார.
நான் எங்க இருக்க? அவ இருக்கா வாரு, இருக்கா வாரு.
ஏய் உட்கார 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 உட்கார.
அவ என்னமோ இந்திர நாட்டு அழகியா, இந்தோனேசியா கிளவியா, இந்தோனேசியா கிளவியா.
சரி சரி வா வா. சரி சரி வா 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 வாடா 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 மகனே, வாயா வாயா வாயா. சரி ஒன்றும் இல்லை ஒன்றும். சரி சரி வேண்டாயா.
அழகே உன்னை பிரிய மாட்டே, உன்னை பிரிஞ்சு வாழ மாட்டே, அது சொர்க்கம் என்றாலும் நரகம் என்றாலும் கூடவே வருவேன்.
வாயா வாயா. என்ன செய்யணும்?
இந்த உட்காந்துருக்கீ சுடுகாட்டுல சாக போற, நீ வரியா?
ஆமா. ஏய் வருவா வரு.
வருவியா? வாடி.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நான் இருடி, இந்த வாரு, இந்த வாரு சரக்கு குடிச்சிட்டு வந்து பாரு.
அடி அடியா இந்தா இந்தா ஊத்து.
அத்தே ஐயா, நீங்க எங்க வரீங்க?
ம்
அப்படி போங்க. நான் இருக்கிற பஞ்சாயத்துக்கு எனக்கே பத்தாது, நீங்க வேற பங்கு கட்டு வரீங்களா?
அடி அடி.
வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஏய் அடியா, எனக்கு வேண்டாயா. அடியா எவ்வளோ அடி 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 இந்தா.
ஐயா நீ இங்க வந்து இப்படி பண்ணாதீங்க. நீ யாரு தள்ளியா உட்காரும் போதா பாக்குறதுக்கு பழைய 5 ரூபா தாள் மாதிரி இருந்துக்கிட்டு
ஏய் முத்தியா, ஏய் எங்க இங்க வச்சா உனக்கு சப்போர்ட் பண்ணதான் என்ன சொல்றியா? ஆ யாரா நீ? போரா நீ? எந்திரா கம்படு எந்திரா.
ஆற வரட்டா?
உன்னை ஓடியா, நீ ஓடுறா நீ.
ஆற போ சொல்ற, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய், நாங்கள் யார் தெரியுமாடா?
டேய், இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இங்க எங்க உள்ள நீங்க சாட்டி பண்ணா சாட்டிய முடியா? எந்தியா கேட்டா, எந்தியா எந்தியா எந்தியா, கொன்னே போடுவோம் நீ.
உட்காரு உட்காரு உட்காரு. ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம் காதல் வாசம், சொல்லும் இதழெல்லாம் மௌன ராகம் மௌன ராகம்.
ஆ ஆ ஏய் பாப்போம். ஆ
அப்படிலாம் அப்படி பாட்டு பாடிதானடி லவ் பண்ணு உன் புருஷனுக்கு தெரியாம.
இல்லையா கண்ணா, கண்ணா ஒன்றுடா தம்பி, வாடா வாடா என் மகனே வாடா, வாயா வாயா, இருக்கட்டியா.
உட்காருப்பா, நீ வேற. நானே Love Failure love உட்காந்துருக்கேன்.
ஏ வாடா வாடா, அடுத்த பொண்ணை பார்ப்போம்டா, அடுத்த பொண்ணை பார்ப்போம்டா.
உன் புருஷனுக்கு தெரியாம எத்தனை நாள் என்கிட்ட பேசல. அது விட்றி, உன் வீட்டு காம்பவுண்ட் சவுறு ஏறினப்ப என் புருஷன் வாரியா ஓரத்துல போப்பான்னு சொல்ல.
விட்றா விட்றா. ஏய் எப்படியா? ஏய் கண்ணா
அது விட்றி, உன் வீட்டுக்குள்ள பெட்ரூம் கீழே நீ படுக்க வச்சிருந்தேடி.
தெற்குல ஆட்டின சுத்தமான உருட்டு.
வேண்டாம், வாடா வாடா வாடா, போம்டா, எதையும் பார்ப்போம்டா, வாடா எதையும் பார்ப்போம்டா. ஏய் பொண்ணோட நம்ம ஏரியா அவன் செஞ்சுவாடா, கழுத்தெடுத்து போடும்டா.
கண்ணை கலங்க வைக்கும் பிகர் வேணாண்டா, உனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்ட நண்பன் போதுண்டா.
போரேயா.
குடிக்கிறது அடியா தேவதையே, ஒரு எங்க கிடி கூட்டு போனேன்? பர்கலா எங்க அங்க கூட்டு போனேன், கோவா எங்க அங்க கூட்டு போனேன், ராமேஸ்வரம் எங்க அங்க கூட்டு போனேன். உன்னை கடல் பிரதேசமா கப்பல்ல ஏத்தி போனாடி. ஆனா கடைசியில எளிய சுடுகாட்டுல வந்து உட்கார விட்டு விட்டியாடி. இரு இந்த வாரேன், கட்டிக்கு போட்டு உங்க வீட்டுக்கு வாரட்டி, இருடி வாரேன்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு.
என்னையா என்ன பண்றி? என்னையா?
சரக்கு
ஏய் இது குடிச்சிக்கீங்க, எங்க குடிச்சியா? குடிச்சிட்டே நீ ஏன் குடிச்சியா? இல்லையா இல்லையா இல்லையா, நான் எங்க குடிச்சேன்? ஏய் ஏய் நான் எங்க குடிச்சேன்?
என் சரக்கு அங்க,
என்ன நீ லூசா?
எனக்கு சரக்கு தானே, எனக்கு சரக்க குடு.
ஏய் கேளுங்க, இங்க கேளு கேளுங்க, நான் எங்க குடிச்சேன்?
யார்கிட்ட கேட்க சொல்ற? எனக்கு சரக்கு வேணுமியா?
ஏய்
நான் முட்டு.
வேண்டாம் வாங்க.
ஏய் சரக்க குடியா, இது பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? குடியா, எனக்கு சரக்க குடியா.
ஏய் இல்லையா? ஏய் வெறும் பாட்டில் இருங்க, ஏய் வெறும் பாட்டில். ஏய் எங்க வச்சிருக்க?
ஏய் சரக்கு வேணுமியா?
இந்தா இந்தா குடி குடி குடி.
எனக்கு சரக்கு தாரியா தள்ளையா?
ஏய் சரக்கு வைக்கிறடா நீ. ஏன் இப்போதான் வந்தேன், அப்பதான் வாரண்டா. என்ன நீ சொல்ற? தாத்தா இப்பதான் வந்தேன்யா.
கட் பண்ணி விடவா?
ஏய் மூக்கு வைக்குவா, மூக்கு வைக்குவா.
முந்திரி கொட்டை மண்டை வச்சது ஒழுங்கு சரக்க குடியா.
ஏய் பேரன் சொல்லி பேசிட்டு இருக்கேன், பேரன். வாயா வாயா.
ஏய் நீ சரக்கு குடிச்சா? நீ குடிக்க சத்தியம் பண்ண.
ஏய் குடிக்கிறடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்ன?
என் சரக்கு குடிச்சிருக்க?
ஏய் என்ன நீ குடிச்சு வந்து நான் கேட்க முடியுமாடா?
ஏய் மரியாதையா பேசு.
ஏய் அதான் பேர் நடிக்க மாட்டேன், தப்பு நடிச்சு விடுவேன்.
நீ அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன தென்னை மரத்துல மாங்காய் புடுங்கிருக்குமா?
ஏழை எனக்கு பேர்.
இந்த சுடுகாட்டுல இருக்கிற ஆவி குடிச்சா இல்ல உங்க உட்காந்துருக்கிற இந்த பாவி குடிச்சான்னு தெரியல.
ஆமாம் ஆமாம், அதை ஏய்
போறியா? போ போ. அங்கங்க உன்னை எங்கெங்க நீ கூட்டு போய் சுத்துனே. இந்தியா பிரதேசம் பூரா கூட்டு போனாடி.
ஏன் திடீர்னு வண்டி உருவாங்குது? முடிஞ்சாலும் எவனு.
என்னை பார்த்து லூசு மாதிரி தெரியுதா?
ஏய் மெண்டலே மெண்டலே, நானா குடிச்சேன்டா.
என்னை பார்த்து காணு. நீ தான் குடிச்ச.
ஏய்
எனக்கு என் சரக்கு கக்கியா, எனக்கு சரக்கு வந்தா இனிமையா.
போடா மெண்டலே, உட்காரா. யாரா நீ?
சரக்க குடியா.
யாரா நீ?
என் சரக்கு தரியா தரமாட்டியா?
யாரா நீ? யாரா நீ? எங்க வந்த? எங்கடா வந்த?
என் சரக்கு குடிய, சரக்கு வந்தாகனு.
ஏழை வெண்ண வெண்ண சரக்கு என்ன, சரக்கு என்ன, சென்ன சரக்குடா. ஏய் போடா வெண்ண, போடா வீடு போடா, போய் வீட்டில் போய்க்கா, அடி பிச்சு போட வச்சு.
ஏய் எனக்கு சரக்கு குடியா. என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
ஏய் போட கிணப்பையில கிணப்பைய கிணப்பு சரக்குல மயில போடா.
என்ன
இல்லை, எங்கெங்கடா அவர் எங்கடா வந்து என்னடா பண்ணியிருக்க?
விடு விடு விடு.
இவர் யாருடா?
மாப்பிள்ள, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வரீங்க.
என்ன டேய், சரி அதெல்லாம் விடு, எனக்கு இவர் யாரும் தேவையில்ல. நான் மேலே வச்சிருந்த சரக்கு யார் எடுத்துட்டு வந்தா? பீரோ மேலே வச்சிருந்தேன்.
நான் தான் மாப்பிள்ள எடுத்து
டேய் கிறுக்காடா நீ, அது ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக அதில் விஷம்லாம் கலந்து வச்சிருந்தேன்டா.
பேசாம. ஐயா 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 ஐயா, ஒண்ணுமில்லையா ஐயா.
எப்பா என்னப்பா சரி, இப்போ கீழே விழுந்து போயிட்டாரு. வந்துடு வந்து. எப்பா எப்பா என்னப்பா என்னடா சரக்கு யாருடா என்னடா
அம்பிட்டு ஒரு ரூட்டா பேசுன. இவருதே குடிச்சாரு ஐயா. ஓசி சரக்குன்னு வாங்கி குடிச்சாரு.
ஏய் விஷம் விட்டாப்பா, விஷம் விட்டாப்பா, விஷம் விட்டாப்பா.
என்னப்பா?
விஷம் விட்டா.
எப்பா எப்பா இருப்பா, என்னப்பா நீ ஏப்பா கொடுத்த?
இப்படி ஓசியில குடிக்க கூடாது ஐயா.
நான் கொடுக்கல, கொடுத்தாங்கப்பா.
யார் கொடுத்தா?
அதான் நம்ம ஆள் கொடுத்தாங்க.
இது லூசாடா நீ, இவருக்கு ஏன்டா கொடுத்த?
ஏ இவருதாண்டா எனக்கு சரக்கு. நானே ஒரு ஆண்டி பேர்ல வந்து குடிச்சேன். இவரு நான் குடிக்கல குடிக்கலட்டாரா, அவரு தான்டா குடிச்சாரு.